Hello soldiers, welcome to Mister Transport Tracker. இப்போ நம்ம கிங்லேருந்து ஆரம்பிப்போம். இங்கே பாருங்கள், நம்ம சோல்ஜர்ஸ்லாம் நல்லா இறை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், டே என்னங்கடா சாப்பிட்றியா? சண்டை போடக்கூடாது. இங்கே பாருங்கள், சண்டை போட்டுக்கு நிற்கிது. இங்கே பார்த்தீங்களா, எங்கள் வீட்டு குழாயிலேருந்து குற்றாலம் தண்ணி மாதிரி வடியுது. குற்றாலத்து அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா அப்படின்னு சொல்லி குற்றாலம் தண்ணி மாதிரி அருவி அருவி மாதிரி ஓடுது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு நிமிஷம் ஹாய்ன்னு சொல்லிட்டு சாப்பிடுங்கடா. நான் திரும்ப சொல்கிறேன், இந்த கோழிகிட்ட பேசுகிறேன்ட்டு பேசுகிறான்னு சொல்லி என்னை ஒரு தப்பாக எடுத்துக்கிறேன் வேணாம். ஏன்டா நான் ஒரு பெட் லவர். கோழி எந்த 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 விலங்குகளும் ரியாக்ஷன் கொடுக்காது. அப்படி கொடுக்கறதா நம்மளுக்கு லக் இருந்தால் தான் இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுக்கும். நீ சொல்ல மாட்டேன். இன்னைக்கு டே ஃபோர் ஆஃப் நம்ம கோழிக்கிட்ட பேச போகிறோம். இன்றைக்கி வந்து லெவன்த்து ஜனவரி சண்டே. இங்கே வரும் நம்ம ஃபார்மர் கிங்கு கடக்நாத்து, அவங்க வந்து குஷ்பு, இவங்க சோனாலி. இப்போ தான் முட்டை ஓடுறதுக்கு இதுங்கிறாங்க. இந்த ஃபஸ்ட்டு ஒரு கோல் கோழி வருது இங்கிட்டு, இது முட்டை ஓடுறதுக்கு ஆடுது. என்ன தடவை ஸ்க்ராட்ச் பண்ணி பண்ணி சாப்பிட்றீங்க? இவங்களுக்கு சாப்பாடு வந்து ரேஷன் அரிசி தான். எனக்கு என்ன ஆசைண்டா, இதில் வச்சு ஒரு பெரிய பண்ண ஆரம்பிக்கலாம்னு எனக்கு ஆசை. யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ஃபீலாக இருக்குது.
வீட்டிலே எந்த ஒரு ஆதரவும் இல்லை. நான் லோன்லியாக இன்னசென்ட்டாக இருக்கேன். என்கிட்ட இருக்கிறது ஒரே சொத்து இதுதான். இதுவாக தான் என்னோடய ஃபியூச்சர் வாரியர்ஸ். இங்கே பாருங்கள், மேத்து இதெல்லாம் பாருங்களேன். உங்களுக்கு வீடியோவில் எப்படின்னு தெரியல, எனக்கு தெரியலை. பனி, சரியான பனி. இது கொடைக்கானல் ஊட்டி மாதிரி இருக்குது. நம்ம சோல்ஜர்ஸை அடைக்கிற கூடு இதுதான். இங்கே பாருங்கள், நம்ம சோல்ஜர்ஸை அடைக்கிற கூடு இதுதான். இந்த சைடு வந்து இது லெக்கானு, அந்த சோனாலி குஷ்பு அடைப்பேன். இது வந்து நம்ம ஃபார்மர் கிங்கு அவங்களோட குவீன், அதை அடைப்பேன். இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் முருங்கை செடி நிற்கிது, மாதுளை, தென்னை மரம். இது வந்து பச்சை தேங்காய். எதுக்கு நான் பச்சை தேங்காய்னு சொல்கிறேன்டா, தேங்காயிலே ரெண்டு வகை இருக்குது. பச்சை தேங்காய் இருக்குது, செ இது செவ்வலின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இது வந்து செவ்வலின் வரும். வீடியோவில் எப்படின்னு தெரியல, ஆனால் செவ்வலின் செவ்வலின்னு அது. இது வந்து இந்த மரம், என்ன மரம்? சப்போட்டா மரம். சப்போட்டா மரம். இது மாமரம், கத்தாழை செடி. இது வந்து மருதாணி கண்டு செடி. இங்கிட்டு பார்க்க ஒரு மரக்கண்டு இருக்குது, என்ன மரம்னு தெரியல. இது வந்து கொய்யா கண்டு. இது வந்து எலுமிச்சை கண்டு.
இந்த மரம் வந்து சூச்சி மரம். இப்போ வந்து கட் பண்ணி எல்லாம் தரிச்சு விட்ருக்கு. ஃபஸ்ட்டு நாங்கள் ஆல்ரெடி தரிச்சு விட்ருந்தோம். தரிச்சு விட்டு எல்லாம் குருவிட்டு முளைச்சி நல்லா இருந்துச்சு. இப்போ வெட்டியிருக்கிறாங்க. இந்த மறுபடியும் இது இது இருக்கு பாருங்க, பச்சை வந்து குருத்து விட்ருக்குங்க பாருங்க. டேய் உன் ஃபேன்ஸ்க்கெலாம் ஹாய் ஹலோ சொல்லு. இங்கே பாருங்க, ரெக்கையை ஆட்டி வாலாட்டி நம்மளுக்கு ஹாய் சொல்கிறோம். இங்கே பாருங்க, ஸ்க்ராட்ச் பண்ணி ஸ்க்ராட்ச் பண்ணி சாப்பிடுறது. இந்த ஸ்க்ராட்ச் பண்ணி சாப்பிட்றது தான் இந்த கோழிகளோட இயல்பு. ஸ்க்ராட்சுண்டா அந்த கிளைக்குது பார்த்தீங்களா, அதான் அந்த கோழியோட இயல்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. நம்ம இப்போ டெய்லி இந்த மாதிரி வீடியோ வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன்னு பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. இப்போ என்ன ஆரம்பிச்சிருக்கிறோம், என்ன அவசரம் ஏமா? நம்ம கிங்கோட முடிச்சுக்கிறோம் இந்த வீடியோவை. சொல்லுமா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். வாட்ச் பண்ணதுக்கு thank you to all. Bye.